இந்தியாவின் இதய தெய்வம் அம்பேத்கர். இனவெறியை முறியடித்தார் தன் உழைப்பால். இந்தியாவின் இதய தெய்வம் அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர்.
அம்பேத்கர் அம்பேத்கர்
அனைத்து வீதியை பார்த்து வந்து விட்டோம்.
உண்மை.
ஆனால் கடைசியாக வந்திருப்பது கணிகர் வீதி.
கணிகர் வீதி.
இங்கிருக்கும் மக்களுக்கு குறை இருக்குது, அதையும் தீர்ப்பது நம்முடைய கடமையாகும். புறப்படுவோம் கணிகர் வீதி.
இளவரசே நில்லுங்கள்.
ஆமா, கணிகர் வீதி என்றால்
கணிகர் வீதினா என்னன்னு தெரியுமா? நீ பாட்டுன்னு போறிய. தாசிகள் வசிக்கக்கூடிய இடம் ஐயா.
தாசன் வசிக்கும் வீதி.
அங்கெல்லாம் போக கூடாது. நீ வருங்கால நாட்டின் மன்னர் நீங்கள்.
ஏன் போகக்கூடாது?
நீங்க தாசி இருக்கிற இடத்துக்கு போனா பாக்குற மானாரியா திட்டுவான்.
அப்படியா? தளபதியாரே, அவர்களும் நம்முடைய நாட்டில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். அனைத்து வீதி சென்று வந்தார் இளவரசர். ஆனால் நம்முடைய வீதி வரவில்லை என்று அவளுக்கு மனவருத்தம் இருக்காது என்ன? அவர்களை சென்று பார்ப்பது என்னுடைய கடமையாகும்.
சொன்னா கேளு, அங்க போனா நீ கேட்டு போயிடுவே, கெட்டு போயிடுவே.
நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது?
என்ன?
தளபதியாரே, நீ யார்?
ஓ
இந்நாட்டின் தளபதி. தளபதி என ஒரு வேலைக்காரனுக்கு சமணி. நான் காலாள வேலை கையால் செய்யக்கூடியவன்.
ஆஹா,
அப்படி இருக்கும்போது நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது? உன்னுடைய வார்த்தை கேட்க போயாங்கிறது போயாங்கிறது வர முடியாது.
போயாவா?
என்னையா போயாவா?
ஆமா ஆமா. ஏய் போடா
டேய் போ சொல்றாங்க, போயாடா.
போடா, வாங்க
இங்க வெயில் வச்சுக்கிறேன், போடா.
இப்போது புறப்படுகின்றேன். கணிகர் வீர பெண்களை சந்திக்கின்றேன். எத்தனை வயசு சென்று கேடு எத்தனை பேர்களை பார்த்திருக்கிறேன். இந்த வீதியில் வந்தவனே யாரோ ஒரு பெண்ணானவள் மாலை சூடி சென்று விட்டாளே. மாலை சூடி அந்த மங்கையை பார்த்திருந்து என் எண்ணமெல்லாம் அவளையே நாடிக்கொண்டிருக்கிறது. எப்படியாவது அவளோடு பேச வேண்டும், அவளோடு பழக வேண்டும் என்று என் உள்ளம் துடிக்கிறது. சந்திக்கிறேன் அவளை இப்பொழுது.
திருவாரும் தேரோட்டும், திருவாரும் தேரோட்டும், தேவி உந்தன் கண்ணோட்டும், திருவாரும் தேரோட்டும்.
அடா, அடடா. அவள் நடையழகும் இடையழகும் உடையழகும் பார்க்கும் பொழுது என் எண்ணமெல்லாம் அவளை நாடிக்கொண்டிருக்கிறது. எப்படியாவது அவளோடு பேச வேண்டும் என்று என் உள்ளம் துடிக்கிறது. ஆமா, இந்த முறை சந்திக்கிறவளை கண்டிப்பாக இப்போது.